Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன்னு பார்க்குறீங்களாங்க? இதை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இப்போ வாங்க, அந்த முட்டையெல்லாம் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஆறு முட்டை எடுத்துருக்கேங்க, உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். வாங்க, மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த முட்டையோடு அந்த பெப்பரு உப்பெல்லாம் நல்லா கலந்து அடித்து விட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோஸ்லாம் உங்களால் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். பாருங்கள், அந்த பெப்பரும் உப்பையும் நல்லா சேர்த்து அந்த முட்டையோடு சேர்த்து நல்லா கலந்து பீட் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா நான் அடித்து விட்டு எடுத்துக்கிட்டேன் நல்லா கலந்து. இப்போ இதை வந்து ஒரு இட்லி குண்டானில் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதில் ஒரு இது போட்டு நம்ம இப்போ அந்த கிண்ணத்தை நம்ம அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், இட்லி குண்டானில் வெ வெந்துக்கிட்டு இருக்குது இப்போ நல்லா. அது வெந்ததும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், அந்த முட்டை சூப்பராக வெந்துருச்சு, ஒட்டாமல் ஸ்பூனில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டு நம்ம அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், வெங்காயம் ஒரு மூணு எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா. தக்காளி ஒரு நம்ம தக்காளி எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து இப்போ அதையும் நம்ம நறுக்கி அதில் போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், பட்டை லவங்கம் எடுத்திருக்கேன், ஒரு மூணு பட்டை மூணு லவங்கம் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இப்போ பேனில் பாருங்கள், நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இப்போது நம்ம அதில் போட்டுக்க போகிறோம். பாருங்கள், அந்த எண்ணெயில் வந்து இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம போட்டுட்டு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த பேனில் இருக்கிறது எல்லாத்தையும்.
ஊற்றிட்டோம். இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், இதுக்கு தேவையான அளவுக்கு, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு. இப்போது இதை நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டோடு வந்து நான் கரம் மசாலா ஏன் போடலன்னா, இதில் வந்து நம்ம பட்டை லவங்கம் போட்டு அரைச்சிருக்கறனால நான் அதை போடலப்பா. இப்போது மிளகாத்தூள், உப்பு, இந்த மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த மசாலாலாம் நல்லா பரட்டி விடுங்க. கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருக்கேன், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான். சும்மா அந்த மசாலா வந்து அந்த பச்சை வாசனை போகணுன்றதுக்காக. இப்போ நல்லா போட்டு நல்லா அந்த மசாலாவில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நான் நல்லா மசாலாலேருந்து இப்போ எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போ மசாலா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா எண்ணெய்லாம் மேலே வரும், அந்த பச்சை வாசனை போயிட்டு.
பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் வந்துருச்சு. இப்போது நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் அந்த முட்டை துண்டுகளை போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் இப்போ அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நம்மளுக்கு முட்டை சுக்கா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், நல்லா அந்த முட்டையை வந்து அந்த மசாலாவில் நல்லா படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்கப்பா. நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஏற்கனவே நம்ம உப்பில் முட்டை போட்டிருக்கனால இதில் கம்மியாக போட்டிருக்கேன் அந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு. அதனால் நீங்களும் பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க நீங்கள் எப்படி போடுறதுன்றதை. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு முட்டை சுக்கா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இதே மாதிரி புது புது வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் பார்த்து கண்டினியூஸாக என்ஜாய் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான அல்டிமேட்டான முட்டை சுக்கா ரெடி ஆகிருச்சு. உங்களுக்கு தேவையானா இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கோங்க. நான் போடலை, இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த மசாலாலாம் அதில் நல்லா செட் ஆகணும். இன்னும் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இறக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா இது பண்ணிகிட்ருக்கேன். நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து அந்த முட்டையை நல்லா பரட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா அந்த காரெல்லாம் அதில் இறங்கி நல்லாவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் வந்து அது மேலே நல்லா செட் ஆகி சூப்பராக வரும்ப்பா. பாருங்கள், அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடுங்க, ஸ்லோவில் வைங்க. அப்போ தான் வந்து நம்ம திருப்பி திருப்பி போடும்போது அந்த மசாலா வந்து அதில் செட் ஆகிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே வந்துட்டுருக்கு. இப்போ வாங்க, நான் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், முட்டை சுக்கா செம்ம அல்டிமேட்டாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.